மலைப்பொழிவு பாடலுடைய ஆசிரியர் கண்ணதாசன். இயேசுபிரான் மலை மேலே ஏறி நின்று மக்களுக்கு அறிவுரை சொல்வதுதான் இந்த மலைப்பொழி. பொழிவுனா சொற்பொழிவு. உலக மக்கள் ஜாதி, மதம், மொழி முதலியவற்றால் பிரிந்துள்ளனர். இப்பிரிவினைகள் காரணமாக மக்களிடையே முரண்பாடுகளும் மோதல்களும் ஏற்படுகின்றன. மக்களுக்குள்ள உயர்ந்தவர் தாழ்ந்தவர் ஜாதியாலும் மதத்தாலேயும் மொழியினாலேயும் நாம் பெரியவன் நாம் பெரியவங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் எல்லா மக்கள்கிட்டையுமே அன்போட்டி அமைதியாட்ட அன்பு காட்டி அமைதியோடு வாழும் போதுதான் வாழ்க்கையில மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடியுங்கிறதான் புத்தருடைய அறிவுரை. சாந்தமுடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கே உரியது, தலைவர்கள் அவர் என்றார். சாந்தங்கிறது அமைதியான வாழ்க்கை உடைய உடையவோர், சாந்த குணமாக இருக்கக்கூடியவங்க பேறு பெற்றவர், செல்வம் பெற்றவங்க என தத்துவம் சொன்னோம். தத்துவம்னா கொள்கை, தாரணிங்கிறது உலகம், த தலைவர்கள், அது அமைதியான குணம் உள்ளவங்க அதுக்கு தான் இந்த உலகத்தை ஆளக்கூடிய, உலகத்துக்கு தலைவராகக்கூடிய தகுதி அவர்களுக்கு தான் இருக்குது. மாந்தரின் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம்தான் என்றார். மக்களுக்கு உடைய மக்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். அப்படி பொறுமை உள்ளவங்களாலதான் இந்த மண்ணையும் விண்ணையும் ஆள முடியும். அது மண்ணையும் ஆளும் விண்ணையும் ஆளும் மகத்துவம் பார் என்றார். அந்த சிறப்பு அவங்களுக்கு தான் உண்டு. ஜாதிகளாலும் பேதங்களாலும், பேதம் வேறுபாடு, ஜாதிகளாலும் நாம் பெரியவன் நீ பெரியவன் கிடக்கிற ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு இருக்காங்களா தள்ளாடும் உலகத்துல அது தர்மம் ஒன்றை நம்பிய பிறகு அடங்கிவிடும் கலகம். சண்டை போடக்கூடிய அந்த உலகத்துல தர்மத்தாலே அரசியல்கள் பொறுமையால தான் அவங்களுடைய சண்டையெல்லாம் தீர்த்து சமாதானத்தோட வாழக்கூடியது எதனாலையும் அந்த தர்மத்தால தான் முடியும். ஓதும் பொருளாதாரம் தனியும் உன்னத அறம் வேண்டும். பொருள் ஈட்டுவதிலையும் நேர்மையான வழியில சம்பாதிக்கணும். அப்படி சம்பாதிக்கக்கூடிய பொருள்களிலையும் அரசியல்கள் செய்யணும். அரசியல்கள் என்னன்னா புவி உயர்வும் தாழ்வும் இல்லா தான வாழ்வினை பெற வேண்டும். இருக்கக்கூடியவங்க இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், தான வாழ்வினை பெற வேண்டும். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர் என இயேசுபிரான் சொன்னான். இரக்க குணம் உள்ளவங்க தான் வரம் நிறைந்தவர்களும், வரம்னா கொடுத்து வச்சவங்களாம். அவர் இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவர், அவர் இதுதான் பரிசு என்றார். மத்தவங்க மேல அன்பு காட்டும் போது இறைவன் அவங்க மேல கருணை காட்டுவாராம். இது இறைவன் அவருக்கு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு. வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். அதிகமா ஆசைப்படும் போது வாழ்க்கையில என்ன இருக்குமா, பாலைவனம் மாதிரி வறண்டு இருக்குமா. பாலைவனம் பாலைவனங்கிறது மணல் வெறும் மணல் மட்டும்தான் இருக்கும், அங்க மரம் செடி எதுவுமே இருக்காது. தூய மனத்தில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். தூய உள்ளத்தோடு பிறருக்கு உதவி செய்யணுங்கிற நல்ல எண்ணத்தோடு அன்பு காட்டும் போது உன்னுடைய வாழ்க்கை பூக்களெல்லாம் பூர்ந்து மல பூத்து மலர்ந்து மனம் வீசக்கூடிய சோலை மனம் மாதிரி உன் வாழ்க்கை ஆகும். அதிகமா ஆசைப்படக்கூடாது. ஆசைப்படும் போது வாழ்க்கை பாலைவனம் ஆயிரும்.
தம்மையும் வாட்டி, தம்மைன்னா உன்னையும் வாட்டி பிறரையும் வாட்டி, அமைதி இல்லாமல் சாந்தம் இல்லாமல் நீனும் வருந்தி பிறரையும் வருந்தி சண்டை போட்டு இருக்கிறதுனால என்ன பயனு கிடைக்க போகுது? தன்னாடு என்றும் பிறநாடு என்றும் பேசும் பொய்யுறவு. இந்த நாட்டுல மக்கள் எல்லாருமே அன்பாலதான், அன்புக்கு கட்டுப்பட்டவங்க தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு காட்டி தான் வாழணுமே தவிர என் நாடு அவ நாடு இவ நாடுங்கிறதெல்லாம் பொய்யான வாழ்க்கை வாழக்கூடாது. இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு. கண்ணிமைக்க கூடிய நேரத்துல தான் தான் பெரியவன் நான் தான் பெரியவங்கிற ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு வீண் கனவு கண்டுட்டு இருக்காங்க. ஆனா இவை இல்லை. தினம் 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 இவை இல்லாத அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. சமாதானத்தோடு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு காட்டும் போது நல்ல எண்ணத்தோடு செயல்களோடு வாழும்போது உன்னுடைய மனமானது மலையளவு உயர்ந்து இருக்கும்.